வணக்கம் என் அன்பு சகோதர சகோதரிகளை, எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பரா இருக்குங்க. வரக்கூடிய குரூப் ஃபோர் எக்ஸாமுக்கு மேக்ஸ்ல வந்து, அதாவது ஆப்டிடியூட் அண்ட் ரீசனிங்ல வந்து இருபத்தஞ்சு கேள்விகள் கேட்க போறாங்க. இதுக்கு நம்ம என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னு கேட்டா, பள்ளி புத்தகத்துல இருக்கிற கணக்குகள் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல். இப்போ செவன்த் புக்கில் சதவீதம் இருக்குது, அதுக்கப்புறம் எயித்து புக்கில் சதவீதம் இருக்கும், சிக்ஸ்த்து புக்கில் சத இது எல்சிஎம் ஹெச்சிஎஃப் இருக்குது, எயித்து புக்கில் வந்து கூட்டு வட்டி இருக்குது, அதுக்கப்புறம் சிக்ஸ்த்துலேருந்து டென்த்து வரைக்கும் இயற்கணிதத்தை பேஸ் பண்ணி அளவியல் இருக்குது, அதுக்கப்புறம் செவன்த் புக் அளவியல், எயித்து புக் அளவியல், டென்த்து புக் அளவியல். ஸோ இந்த மாதிரி தலைப்புகள் எல்லாமே புத்தகத்தில் இருக்கிற தலைப்புகள் எல்லாமே நார்மலாகவும் கொஞ்சம் ஷார்ட்கட்டாகவும் உங்களுக்கு எக்ஸ்பிளனேஷனோட இருக்கும். சரிங்களா? கொஷின் அதற்கான எக்ஸ்பிளனேஷன் கையாலே எழுதி வச்சிருப்போம். சரிங்களா? ரைட்டு. அதுக்கப்புறம் கீழே வந்தீங்கன்னா, இப்போ நம்ம வந்து பொதுவாக நம்ம TNPSC Group four எக்ஸாம் படிக்கிறோம்னா ப்ரீவியஸ் இயர் கொஷின் ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஆமாம் தானே? ஸோ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தஞ்சில் வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் எட்டு எக்ஸாம் நடந்திருக்கு. ஒரு எக்ஸாமுக்கு இருபத்தஞ்சு கேள்வி அப்படின்னு எடுத்துக்கிட்டா எட்டு எக்ஸாமுக்கு இரநூறு கேள்வி. இந்த இரநூறு கேள்வியும் வித் சால்வ் எங்கேயுமே பார்க்க மாட்டீங்க. சரிங்களா? ஸோ கொஷின் ஒரிஜினல் கொஷினே வச்சிருப்பேன், அதுக்கு ஆன்சர் எக்ஸ்பிளனேஷன் கையால் எழுதியே வச்சிருப்பேன். சரிங்களா? அதில் எந்தெந்த எக்ஸாம் என்னென்னைக்கு நடந்த எக்ஸாம்னு டேட்டோட கொடுத்துருக்கேன். மொத்தம் இந்த வருஷத்தில் எட்டு ஒம்பது எக்ஸாம் இன்னும் ஒன்று இருக்குது, அதை நான் அப்புறமா அப்டேட் பண்ணுறேன். பதினாறாம் தேதி நடந்துச்சு போன மாதம். ஓகேங்களா? ரைட்டு. ஸோ இதுக்கப்புறமா நாங்கள் என்ன பண்ணியிருக்கோம்னா, இப்போ நம்ம டெய்லி கிளாஸ் நடத்திட்டு இருக்கோம்ல விகிதம் மற்றும் விகிதாச்சாரத்தில். ஸோ அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பாருங்களேன், ஃபார் எக்ஸாம்பிள் டே ஒன் அப்படின்னு கை வைக்கிறீங்க. டே ஒன் கை வச்சா அதற்கான ஆன்லைன் டெஸ்ட்டு தனியாகும், அதுக்கு வீடியோ இங்கே இங்கே நீங்கள் ப்ளே பண்ணி பார்த்துக்கலாம். இதுக்கான வீடியோவும் இங்கே கொடுத்துட்ருப்பேன். சரிங்களா? ஸோ இந்த மாதிரி ஒரு கோர்ஸ் வடிவில் ரெடி பண்ணியிருக்கோம். இதில் தான் நம்ம எல்லாத்தையுமே அப்டேட் பண்ண போகிறோம். இன்னைக்கு டேட்டுக்கு பகடை வரைக்கும் பிளான் போட்டு கொடுத்துருக்கோம். என்னன்னைக்கு இப்போ பத்து நாளைக்கு ஆறு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் விகிதம் மற்றும் விகிதாச்சாரம் நடக்கும். அதுக்கப்புறம் ஒரு நாலு நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா பத்து பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் பகடை நடக்கும். ஸோ இந்த மாதிரி பிளானே போட்டு கொடுத்துருக்கோம். அப்பப்போ ஒவ்வொரு தலைப்புக்காக இதில் அப்டேட் பண்ணிக்கிட்டே இருப்போம். சரிங்களா? ஸோ நீங்கள் இதெல்லாமே பார்த்து முடிக்கிறதுக்குள்ள நான் அடுத்தடுத்த தலைப்புகள் அப்டேட் ஆகிடும். ஸோ இந்த கொஷின்ஸ் எல்லாத்தையும் எப்படி பார்க்கறது, எப்படி இதை நான் ஃபாலோ பண்ணுறது அப்படின்றத டீட்டெயிலாக சொல்லிட்டு போகிறேன். அதனால் இந்த வீடியோவை கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல் வீடியோ பாருங்கள். முக்கியமாக நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைபிள் பண்ணி வச்சுக்க, கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல் இருக்கும், அதை செலக்ட் பண்ணிங்கன்னா நம்ம போடுற வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். ஸோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் Telegram குரூப்புக்கு ரெண்டு லிங்க் கொடுத்துருக்கேன், ஏதாவது ஒரு குரூப்பில் ஜாயின்ட் ஆகிடுங்க. சரிங்களா? ரைட்டு. ஸோ இப்போ நம்ம ஆ அதே மாதிரி கீழே டிஸ்கிரிப்ஷன்லேயே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு group four aptitude and reasoning study plan அப்படின்னு இருக்கும். இதை அப்படியே இங்கே எழுதி வச்சிருப்பேன். சரிங்களா? கீழே டிஸ்கிரிப்ஷனில் Telegram குரூப்பு கீழே இருக்கும். சரியா?
ஸோ இதை கிளிக் பண்ணிங்கன்னா டிஸ்பிளேல தெரிகிற இந்த பேஜுக்கு வந்துடுவீங்க. ஸோ இந்த பேஜில் வந்து பார்த்தீங்கன்னா அழகாக பாருங்க, முதல் வந்தோடனே புத்தகத்தில் இருக்க சம்ஸ் கொடுத்துருக்கோம். ஆமாம், இப்போ புக்கு படிக்கணுமா சார் அப்படின்னு கேட்டால் புக்கும் படிக்கணும், அவுட் சோர்ஸாக ஆர்எஸ் அகர்வால் புக்கு படிக்கணும், ப்ரீவியஸ் இயர் கொஷின் படிக்கணும். இந்த மூணு புக்கு கட்டாயமாக படிக்கணுங்க, சரிங்களா? ஸோ நான் புக்கு படிக்கல, ஆர்எஸ் அகர்வால் புக்கு தான் படிப்பேன், ப்ரீவியஸ் இயர் கொஷின் தான் படிப்பேன் அப்படிலாம் கிடையாது. மூணுத்தையும் ஒரு சேர டாபிக் வைஸாக படிக்கணும். ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன். இப்போ விகிதமற்ற விகிதாச்சாரம் அப்படின்னு எடுத்துங்க, சிக்ஸ்த்து புக்கில் மட்டும்தான் இருக்குது. சிக்ஸ்த்து புக்லேயே அவ்வளோவா இல்லை, கொஞ்சம் தான் இருக்குது. அப்போ நம்ம என்ன பண்ணோம், ப்ரீவியஸ் இயர் கொஷின் பார்க்கணும், கூடவே ஆர்எஸ் அகர்வால் புக்கு ரெஃபரன்ஸ் எடுத்துக்கணும். இதே சதவீத தலைப்பு எடுத்துப்போம். சதவீதம் பொறுத்த வரைக்கும் சிக்ஸ்த்தில் இருக்கும், செவன்த்தில் இருக்கும், எயித்தில் இருக்கும். கிட்டத்தட்ட நூற்றுக்கு மேற்பட்ட கேள்விகள் புக்லேயே இருக்கும். அப்படின்னும் போது அது புக்லேயே தான் கேட்பாங்க, அந்த Model புக்கில் இருக்கிற மாடலே தான் கேட்பாங்க, சரிங்களா? அப்போது சதவீதத்தை பொறுத்த வரைக்கும் ப்ரீவியஸ் இயர் கொஷின் புக்கு இதை பார்த்தாவே போதும், புரியுதுங்களா? ஸோ இதெல்லாம் உங்களுக்கு குழப்பமே வேணாம். நான் என்ன பண்ணிடுறேன், உங்களுக்கு தேவையானதை நானே நடத்துகிறேன், அதை நீங்கள் ஃபாலோ பண்ணாவே போதும் தான், சரிங்களா? புரியுதுங்களா? ரைட்டு. அதனால நான் என்ன பண்ணியிருக்கேன், முதல்ல இங்கே பாருங்கள், புக்கில் இருக்கிற தலைப்புகள் மேபி ஏதாவது மிஸ் ஆகிருக்கும் ஆயிருக்கும் கண்டிப்பாக, அதெல்லாம் அப்டேட் பண்ணிடுறேன் ஒன் பை ஒன்னா, சரிங்களா? இப்போ நான் என்ன பண்ணலாம், ஒரு உதாரணத்துக்கு இங்கே பாருங்களேன், தனி வட்டி அப்படின்னு எடுத்துக்குவோம். ஸோ நீங்கள் தனி வட்டி அப்படின்னு கிளிக் பண்ணுங்கள். தனி வட்டி நீங்கள் கிளிக் பண்ணால் அது மட்டும் பச்சை கலரில் மாறிட்டு நம்ம இதுக்கு போயிடும், சரிங்களா? ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா கையாலேயே எழுதி வச்சிருப்பேன், சரிங்களா? தனி வட்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிற சம்ஸ் எல்லாமே இங்கே பாருங்க, அப்படியே கையால் எழுதி ஃபோட்டோவாக வச்சுருப்பேன், சரிங்களா? ஜஸ்ட் நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், இதை அப்படியே பார்த்துக்கலாம். ஓகே, கிளியராக புரியுதுங்களா? இப்படியே பார்த்துக்கலாம். இது வந்து மோஸ்ட்லி ஏன்னா நிறைய பேர் நார்மல் மெத்தேடு கேட்கறதால நான் நார்மல் மெத்தேடே வச்சுருக்கேன். ஓகேவா? எனக்கு இது விருப்பம் இல்லை சார், ஒன்றும் பிரச்சனை இல்லை. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் பாருங்க, விருப்பம்னா விட்டுருங்க. பட் இருக்கிற சம் முதல்ல புக்கில் என்னென்ன சம் இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கணும் இல்லையா? அதுக்காக நான் என்ன பண்ணிட்டேன், ஒவ்வொரு தலைப்பாக எடுத்து கையாலேயே எழுதி இல்லை டைப் பண்ணியோ உங்களுக்கு ஃபோட்டோவாக வச்சுருப்பேன். ஸோ அந்த தலைப்பெல்லாம் நீங்கள் ஒன் பை ஒன்னாக பார்த்துங்க ஃப்ரீ டைமில். அதுக்கப்புறம் ப்ரீவியஸ் இயர் கொஷின் கண்டிப்பாக பார்க்கணும். அதுவும் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு, ஏன்னா லாஸ்ட் இயர் கொஷின் இப்போ நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு குரூப் ஒரு படிக்கிறோம் அப்படின்னும் போது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு நடந்த எக்ஸாம் எல்லாத்தையும் நம்ம எடுத்துக்கணும், அதான் மெயின். அதுக்கப்புறம் தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, அதுக்கப்புறம் தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு. ஓகேவா? ஸோ அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் இன்னைக்கு டேட் வரைக்கும் ஏழு சாரி எட்டு எக்ஸாம் நடந்திருக்குங்க. அதில் ஒரு குரூப் ஃபோர், ஒரு குரூப் டூ, குரூப் ஒன், மூணு எக்ஸாம் அதில் அடங்குது. மீதி வந்து ஒரு அஞ்சு எக்ஸாம் வேற ஏதோ எக்ஸாம், சரிங்களா? எட்டு தான் நடந்திருக்கு. ஓகேங்களா? அதை உங்களுக்கு கொடுத்துருக்கிறது பாருங்க, இங்கேயே பாருங்களேன், ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு குரூப் ஃபோர் மேக்ஸ் சால்வ்டு. ஃபஸ்ட்டு நான் நம்ம குரூப் ஃபோர் தான் வச்சுருக்கேன். ஸோ அந்த டைட்டிலை ஜஸ்ட் கிளிக் பண்ணுங்க. அந்த டைட்டிலை கிளிக் பண்ணால் இதுவும் நம்ம வெப்சைட்டுக்கு போகும். இங்கே வந்தீங்கன்னா அது பாருங்களேன், ரொம்ப ஈஸி. இப்போ ஒரிஜினல் கேள்வி டிஎன்பிசிலேயே அஃபிஷியலாக ஆன்சர் கீ வெளியிட்டிருப்பாங்கல்ல, அப்போது குரூப் ஃபோரில் நூற்றி நாற்பதாவது கேள்வியாக டைம் அண்ட் ஒர்க் கேட்டிருப்பாங்க. ஸோ அந்த டைம் அண்ட் ஒர்க்குக்கு இங்கே ஆன்சர் கொடுத்துருக்கு, கையிலே எழுது, புரியுதுங்களா? அதுக்கு அடுத்தது இங்கே பாருங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா அந்த அது கூட்டு வட்டியில் கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்கான ஆன்சர் கீழே. ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு கொஷினாக கொடுத்து அதுக்கு ஆன்சர் கொடுத்துருக்கேன். ஸோ இது எல்லாமே மோஸ்ட்லி நார்மல் மெத்தேடில் தான் இருக்கும். இதுதான் ரொம்ப முக்கியம். ஏன் நார்மல் மெத்தேட் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸோ நான் சொல்கிறது என்னென்னா, நார்மல் மெத்தேடில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம நடத்துறது ஷார்ட்கட், அது ரொம்ப ஈஸி. ஆனால் நார்மல் மெத்தட் எப்படி தான் இருக்கும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும் இல்லையா? அதுக்காக தான் நாங்கள் என்ன பண்ணியிருக்கோம், இந்த மாதிரி மோஸ்ட்லி நார்மல் மெத்தட் கூட கொடுத்து வச்சுருக்கோம். கிளியராக புரியுதுங்களா? ரைட்டு. சும்மா பாருங்க, ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்லாம் எப்படி தான் கேட்டிருக்கான்னு பாருங்க. நாங்கள் சொல்றது நீங்கள் நம்ப வேணாம். ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் ஒவ்வொன்றா எப்படி எப்படி கேட்டிருக்காங்க, குரூப் ஒன்ல எப்படி கேட்டிருக்காங்க, குரூப் டூல எப்படி கேட்டிருக்காங்க அப்படின்றத ஒரு முறை எல்லா எக்ஸாம் கொஸ்டினும் பார்த்துக்குங்க. பார்த்து முடிச்சுட்டு இப்போ உங்களுக்கு மேக்ஸுக்கு ஓ இவ்வளோ கஷ்டமா, ஓ இவ்வளோ ஈஸியா அப்படின்னு ஒரு கன்க்ளூஷன் வந்துடுவீங்க. கன்க்ளூஷன் வந்ததுக்கு அப்புறம் அப்புறம் தாங்க கோர்ஸ்குள்ளே வாரீங்க. ஸோ கோர்ஸ்குள்ளே வந்தீங்கன்னா முதல்ல நம்ம என்ன பண்ணியிருக்கோம்னா, விகிதமற்ற விகிதாச்சாரத்துக்கு பத்து நாள் ஒதுக்கியிருக்கோம். இதில் இப்போ நான் ஒரு அஞ்சு நாளைக்கு நாலு நாள் நினைக்கிறேன் அறுபது கொஸ்டின் போட்டிருக்கேன். நான் பத்து நாளில் விகிதமற்ற விகிதாச்சாரம் முடிச்சிருவேன், சரிங்களா? ஸோ அதே மாதிரி அடுத்த நாலு நாள் பகடை டாபிக்கு ஒதுக்கியிருக்கேன். ஸோ ஆல்மோ ஆல்மோஸ்டா எஸ் பதினாலு டு பதினஞ்சு நாள். இந்த பதினஞ்சு நாளில் விகிதமற்ற விகிதாச்சாரம் முடிஞ்சிடும், பகடையும் முடிஞ்சிடும். கிட்டத்தட்ட ரெண்டு கேள்வி சாலிடாக வருங்க, மினிமம் ரெண்டு கேள்விகள் வரும். ஓகேவா? அதுக்கு நீங்கள் வேற எந்த சோர்ஸும் படிக்க வேணாம், இதில் இருக்கிற மாடலே பாருங்க. மேபி ஃபியூச்சரில் இப்போ நமக்கு வந்து ஒரு எக்ஸாம்பிள் எக்ஸாம் எட்டாம் மாதம் ஒன்பதாம் மாதம் வைக்கிறாங்கன்னு வச்சுங்க குரூப் ஃபோர் அப்படின்னும் போது இந்த ஒம்பது மாத காலகட்டத்தில் வேற ஏதாவது டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் நடந்து அதில் இந்த தலைப்புகள் கேட்டிருந்தாங்கன்னா அதையும் உங்களுக்கு நான் என்ன பண்ணுவேன், நம்ம கிளாஸ்லேருந்து எத்தனை கொஷின் வந்திருக்கு அப்படின்றதும் ப்ரூஃப் காட்டுவேன். கூட புது கொஷினாக இருந்தால் அதை ஆட் பண்ணி கூட எக்ஸாம்பிள், இப்போ ஒரு கொஷின் ஆர்எஸ் அகர்வால்லேருந்து விகிதமற்ற விகிதாச்சாரத்தை டிஃப்ரெண்ட்டாக கேட்டிருக்காங்கன்னா அதுக்கு ரிலேட்டடாக ஒரு பத்து கொஷின் நடத்துவேன், சரிங்களா? அது ஃபியூச்சரில். இப்போதைக்கு இந்த பத்து நாள் கம்ப்ளீட் பண்ணால் போதும். ஓகேங்களா? கிளியராக புரியுதுங்களா? ஸோ அப்படி எங்கே பாருங்க, அந்த பத்து நாளைக்கு கொடுத்துருப்பேன். பட் அன்னன்னைக்கு டேட்டுக்கு பாருங்க. இப்போ நீங்கள் வந்து இன்னைக்கு வந்து இதை பாருங்களேன், ஒன்பதாவது நாள் அஞ்சு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு எடுத்தீங்கன்னா ஒன்றுமே இருக்காது. ஏன்னா இன்னும் அந்த நாள் கடந்து போல, அந்த நாள் முடிஞ்சாதான் அதில் அப்லோட் பண்ணுவோம், இல்லைன்னா அப்லோட் பண்ண மாட்டோம், சரிங்களா? ஜஸ்ட் பிளான் தான் இருக்குது. நீங்கள் இப்போ சிலர் வந்து என்ன பண்ணியிருப்பாங்கன்னா இன்னைக்கு தான் குரூப்பில் சேர்ந்துருப்பாங்க, இப்போ தான் நீங்கள் வீடியோ பார்ப்பீங்க. ஆனால் நான் என்ன பண்ணிட்டேன், அறுபது கொஸ்டின் நடத்திட்டேன். அப்போ அந்த அறுபது கொஸ்டின் ப்ரீவியஸ் ப்ரீவியஸாக இருக்கிறதெல்லாம் பார்த்துக்கலாம். ஓகேங்களா? அப்போ இதில் வந்து பாருங்களேன், ஃபர்ஸ்ட்டு இங்கே பாருங்க, முதல் நாள் இருபத்தி ஏழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இருக்குது இல்லையா? அந்த அந்த இது பாக்ஸை கிளிக் பண்ணுங்கள். பாக்ஸை கிளிக் பண்ணோம்னே உங்களுக்கு ரெண்டு காட்டும். ஃபஸ்ட்டு ஆன்லைன் டெஸ்ட், ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா இது இருக்கும் வீடியோ எக்ஸ்பிளனேஷன். ஸோ ரெண்டு கொடுத்துருப்பேன், சரிங்களா? ஸோ இதில் முதல் நீங்கள் டெஸ்ட் அடித்து பார்த்துருங்க. டெஸ்ட்டு மஸ்ட்டுங்க. ஏன்னா நீங்கள் ஒரு முறை டெஸ்ட்டு அடிச்சுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் என்ன பண்ணலாம், வீடியோ பார்த்தீங்கன்னா தெளிவாக புரியும், கொஷினும் அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். அதனால் முதல்ல ஆன்லைன் டெஸ்ட் பார்த்துருங்க, நெக்ஸ்ட்டு வீடியோ பாருங்க. இப்போ எக்ஸ்பிள இது வீடியோ எக்ஸ்பிளனேஷன் இருக்குது பார்த்தீங்களா, பச்சை கலர் பாக்ஸு, அதை கை வைங்க. கை வச்சோம்னா இங்கே ஓப்பன் ஆகும், லோட் ஆகிடுது பாருங்க, அப்படியே காட்டும். நீங்கள் ஃபுல் ஸ்க்ரீனாக வச்சுக்கலாம். ஜஸ்ட் இங்கே யூடியூப்பில் அப்படியே ப்ளே பண்ணி பார்த்துக்கலாம். நீங்கள் போய் தேடி தேடிலாம் பார்க்கணும்னு அவசியம் இல்லை, இங்கேயே நீங்கள் ப்ளே பண்ணி பார்த்துக்கலாம், சரிங்களா? இந்த இந்த பட்டன் அழுத்தினாவே போதும், ப்ளே ஆகும். ஸ்க்ரீன் பெருசாகவும் வச்சுக்கலாம், அது உங்களுக்கு பார்த்தாவே தெரியும், சரிங்களா? அந்த மாதிரி தான் நாங்கள் டிசைன் பண்ணியிருக்கோம். ஃபுல் ஸ்க்ரீனாக தான் வரும். இப்போ காமிக்கிறதுக்கு சின்னதாக காமிக்குது, ப்ளே பண்ணும்போது நீங்கள் ஃபுல் ஸ்க்ரீன் வச்சுக்கலாம், சரியா? Okay, right. So இதே மாதிரி தாங்க. ஸோ இதை நான் க்ளோஸ் பண்ணிடுறேன். க்ளோஸ் பண்ணால் தான் இதுவாகும். இது பாருங்க, நான் அடுத்த நாள் கூட எடுக்கிறேன். இப்போ இருபத்தெட்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு எடுக்கிறேன். இதில் பாருங்கள், ரெண்டு வீடியோ வச்சுருப்பேன். சப்போஸ் பத்து கொஸ்டினுக்கு மேலே இருக்குதுன்னா ரெண்டு வீடியோ போட்டிருப்பேன், சரிங்களா? அப்போது இதில் என்ன ஆகுதுன்னு பாருங்க, எக்ஸ்பிளனேஷன் வீடியோன்னா உங்களுக்கு ஃபுல் ஸ்க்ரீன் வந்து கருப்பாயிடும், இங்கெல்லாம் எதுவுமே கை வைக்க முடியாது, சரிங்களா? ஸோ இங்கே வீடியோ மட்டும்தான் ப்ளே ஆகும். ஏன்னா தவறி நான் கை வச்சிட்டேன்னு சொல்லுவாங்களேன்றதுக்காக அந்த ஃபுல் ஸ்க்ரீனுமே வீடியோ மேக்கிங்க்கு போயிடும், சரியா? அதுக்கப்புறம் இங்கே நீங்கள் ப்ளே பண்ணிவிட்டு க்ளோஸ் பண்ணால் மட்டும்தான் வெளியே போகும், சரியா? ரைட்டாக புரியுதுங்களா? ஸோ அதான் சொன்னேன், ஆப் மாதிரி கோர்ஸாக விற்பாங்க இல்லையா, அதைத்தான் முழுக்க முழுக்க ஃப்ரீயாகவே நம்ம டிசைன் பண்ணி கொடுத்துருக்கோம் முடிஞ்ச அளவுக்கு, சரிங்களா? ஸோ இதில் வந்து இப்போ போக போக இப்போ ப்ரீவியஸ் இயர் கொஷின் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு தான் வச்சுருக்கோம் இல்லையா, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலாம் நம்ம போக போக அப்டேட் பண்ணுவேன், சரிங்களா? ஸோ எல்லாமே ஒன் பை ஒன்னாக கம்ப்ளீட்டாக. ஏன்னா நம்ம டார்கெட் என்னன்னா புது புக்கு, பழைய வினாத்தாள், அதுக்கப்புறம் ஆர்எஸ் அகர்வால் புக், இந்த மூணுத்தையும் ஒரு சேர கொண்டு போக போகிறோம். ஸோ அதனால் நீங்கள் எந்த மெட்டீரியலும் தேவையில்லை. இதை நம்ம கொடுக்கறத கரெக்டாக ஃபாலோ பண்ணாவே போதும், கண்டிப்பாக இருபத்தஞ்சுக்கு இருபத்தஞ்சி வாங்கிடலாம். அப்படி நம்பிக்கை இல்லைன்னா ஒவ்வொரு தலைப்பை நீங்கள் முடிச்சுட்டு வாங்க. முடிச்சுட்டு வந்து ப்ரீவியஸ் இயர் கொஷினை போய் செக் பண்ணுங்க, நம்மளை தாண்டி போயிருக்காது. ஓகேங்களா? புரியுதுங்களா? சரி. ஸோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து பார்த்தீங்கன்னா என்னென்னு கொடுத்துருக்கேன், இது Telegram குரூப்புக்கு கீழே ரெண்டாயிரத்தி இருபத்தாறு T N P S C group four aptitude and reasoning study plan இருக்கும். அந்த பிளான் ஓப்பன் பண்ணோம்னே இதில் வந்து ஃபஸ்ட்டு புக்குக்கான கொஷின்ஸ் இருக்கும், நெக்ஸ்ட்டு ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் இருக்கும், நெக்ஸ்ட்டு கோர்ஸ் வந்துடும், சரிங்களா? இந்த கோர்ஸ் வந்து நம்ம கிட்டத்தட்ட நூற்றி எழுபத்தி அஞ்சா எழுபத்தி நாலா அத்தனை டேட் போட்டிருக்கோம். அத்தனை நாளும் இதில் தான் அப்டேட் பண்ணுவோம். ஸோ நீங்கள் புதுசாக இருக்கிறவங்க இதை இந்த நீங்கள் குரூப்பில் சேரனா கூட இதை ஃபாலோ பண்ணிக்கலாம். ஆனால் இதில் அப்டேட் பண்ணுறதுக்கு இப்போ இன்னைக்கு டேட்டுக்கு நாளைக்கு தான் அப்லோட் பண்ணுவாங்க, அவ்வளோதான், வேறு எதுவும் இருக்காது. சரிங்களா? இப்போ ஏழு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா இப்போ இருக்காது. ஆனால் எ எட்டாம் தேதி அல்லது ஒன்பதாம் தேதி ஒம்பது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு ஏழு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு கிளிக் பண்ணால் அதில் அப்லோட் ஆகிட்டு இருக்கும். ஓகேங்களா? கரண்ட்லி அப்லோட் பண்ணுறோம், அது இன்னும் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ சிலர்லாம் ஆல்ரெடி ரெக்கார்டிங் பண்ண வீடியோ பழைய வீடியோ கொடுத்துட்டு கோர்ஸாக கொடுத்துருவாங்க. நம்ம வந்து கரண்ட்டில் கிளாஸ் எடுக்கிறதால இருக்கும். சரிங்களா? புரியுதுங்களா? ஸோ கண்டிப்பாக இது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். ஸோ கூடவே வாங்க, அரசு வேலையோடு போங்க. Bye brother and sister.